வணக்கம் இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல நாம சக மனிதனுக்கு செய்யக்கூடிய உதவியை கூட அவன் மறந்துடலாம் ஆனா விலங்குகள் ஒருபோதும் நாம செய்யக்கூடிய உதவிகளை அது மறக்காது அது எப்பவுமே வந்து ஞாபகம் வச்சுக்கும் நம்ம மேல வந்து எப்பவுமே வந்து அன்பு காட்டும் அப்படிதான் இந்த வீடியோல நம்ம ஒரு யானை செய்த ஒரு காரியத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம் முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க கேரளா மாநிலத்தில் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் இருக்குங்க இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு வருஷமா வந்து ஒரு யானை இருக்கு இதே கோயில இருபத்தி நாலு வருஷமா இருக்கு அந்த கோயில் யானைக்கு வந்து எண்பது வயசு ஆகுது இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் தான் அந்த எண்பது வயசு யானை வந்து ரொம்ப அன்பாக இருக்கும் இந்த யானை வந்து காட்டக்கூடிய அன்பை பார்த்து அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாமே வந்து பழங்கள் காய்கறிகள் அந்த யானை சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க இந்த கோயில் நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யானையை வந்து பராமரிக்கிறதுக்காக பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு நபரை வந்து வேலைக்கு வச்சிருக்காரு அவர் மேலேயும் இந்த யானை வந்து ரொம்ப பாசமாக இருக்கும் அவரும் இந்த யானை மேலே வந்து ரொம்ப பாசமாக இருப்பார் அந்த யானையை கவனிக்கிறதே தன்னுடைய முழு வேலையா வந்து அவர் அந்த யானையை வந்து கவனிச்சுட்டு இருந்தார் இப்படி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த திடீர்னு வந்த அந்த யானைக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போச்சு உடனே வந்து டாக்டர் வந்து அந்த யானையை வந்து பரிசோதனை செஞ்சிட்டு சொல்றாங்க இந்த யானைக்கு வந்து ரொம்ப வயசாயிருச்சு அதே மாதிரி நீங்கள் கோயிலுக்குள்ளேயே வந்து இந்த யானையை நீங்க கட்டி போட்டுருக்கதால அந்த யானைக்கு வந்து இந்த மாதிரி அடிக்கடி உடல்நிலை சாரி நம்ம தான் போவோம் வயசு ஆயிடுச்சு அதனால தினமும் வந்து இந்த யானையை நீங்க ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஆவது தினமும் நடந்துட்டு கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மருத்துவர் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு உடனே வந்து அந்த கோயில் நிர்வாகம் வந்து இந்த பிரகாஷ் கிட்ட வந்து நீங்க தினமும் வந்து கொஞ்சம் தூரம் ஒரு ரெண்டு மணி ரெண்டு கிலோமீட்டரோ மூணு கிலோமீட்டரோ இந்த யானையை வந்து நடந்து கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த யானையுடைய பாகன்கிட்ட சொல்லிடுறாங்க அவரும் வந்து தினமும் இதே மாதிரி அந்த யானையை அழைச்சிக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வந்து அந்த அந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சாலையில வந்து நடந்து கூட்டிட்டு வருவார் அப்படிதான் வந்து இவர் கூட்டிகிட்டு போகும்போது அந்த சாலையில வந்து ஒரு பழம் விற்கக்கூடிய ஒரு பெண்மணி வந்து இந்த கோவில் யானை கோயில் யானை காட்டக்கூடிய பாசத்தால அவங்களும் தினமும் வந்து அந்த யானை யானைக்கு வந்து பழம் கொடுப்பாங்க அவங்களுக்கு தினமும் வந்து வியாபாரம் நடக்கும்போது ஒரு சிறு தொகையை ஒரு சின்ன ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ பழத்தை வந்து இந்த யானைக்காகவே வந்து அவங்க ஒதுக்கி வச்சிருவாங்க இவங்க தினமும் வந்து அந்த யானை தினமும் வந்து இந்த ரோட்ல நடக்கும்போது அது கண்டிப்பா இந்த பழம் கடையை தாண்டும் போது அவங்க பழம் சாப்பிடாம இந்த யானை வந்து தாண்டி போகாது அந்த பெண்ணும் வந்து முகம் சொல்லிக்காம இந்த கோயில் யானைக்கு வந்து பழம் கொடுத்துக்கிட்டே வந்திருக்காங்க அந்த யானையும் வந்து பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த பெண்மணிக்கு ஆசீர்வாதம் வழங்கிட்டு போய்கிட்டே இருக்கும் இது வந்து தொடர்கடையாவே இருந்திருக்கு ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பாகனுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு அந்த உடல்நிலை சரியில்லாம போனதுக்கு அப்புறம் வேற ஒரு பாகனை வந்து அந்த கோயில் நிர்வாகம் வந்து வேற ஒரு பாகனை வந்து வேலைக்கு வச்சிருக்காரு அவரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து அந்த யானையை வந்து வாக்கிங் கூட்டி போகாம இருந்திருக்காரு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்ன உடனே அவரும் வந்து இந்த ரோட்டோரமா வந்து அந்த யானையை வந்து கூட்டிட்டு போயிருக்காரு அப்ப அதே மாதிரியே வந்து இந்த யானை வந்து வேகமா போன உடனே அந்த கடை கிட்ட வந்த உடனே அந்த கடையை தாண்டி அந்த யானை போகவே இல்லை உடனே அந்த பெண்மணி வந்து எந்திச்சு வந்து அந்த பாகன்கிட்ட வந்து இந்த படத்தை கொடுத்து நீங்க கொடுங்க அப்படின்னு சொன்ன சொல்லியிருக்காரு இந்த பாகன் வந்து ரொம்ப ஆச்சரியமா பார்த்திருக்காரு இந்த யானை வந்து யானை வந்தது வந்த உடனே அந்த பெண்மணியாவே வந்து கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி அவரும் ஆச்சரியம் பார்த்திருக்காரு அந்த பெண்மணி கொடுத்த அந்த படத்தையும் வாங்கி அந்த யானைக்கும் கொடுத்துறாங்க அந்த யானையும் கொடுத்துட்டு அந்த யானையும் சாப்பிட்டுட்டு அந்த பெண்மணிக்கு தன்னுடைய தும்பிக்கையை தூக்கி ஆசீர்வாதம் வழங்கிட்டு அந்த யானை வந்து கடந்து போகுது ஆனா இப்படி பாத்தீங்கன்னா ஒரு நாள் வரும்போது அந்த பெண்மணி வந்து அந்த இடத்துல இல்லை அந்த யானையும் வந்து அந்த ரோட்ல கடந்து போகும்போது அந்த பெண்மணி இல்லை அப்படிங்கறத அந்த யானை வந்து கவனிக்குது அந்த அந்த பெண்மணி வழக்கமா வந்து அந்த பகுதியில ஒரு கடை போடுவாங்கல்ல அந்த இடத்துக்கு வந்த உடனே அந்த இடத்த தாண்டி அந்த யானை நலகவே மாட்டுக்கு இது பாகனுக்கு புரியவே இல்லை ஏன்னா இவர் வந்து புதுசா தானே வந்திருக்காரு ஆனா இந்த பெண்மணி வந்து எவ்வளவு நாட்களா வந்து இந்த யானைக்கு வந்து பழங்கள் கொடுத்துருக்கு ஆனா இந்த பாகனுக்கு புரியல இவர் புதுசா வந்ததுல ஏதோ ரெண்டு மூணு நாள் தான் இந்த பெண்மணி கொடுக்குறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காரு ஆனா அந்த இடத்த விட்டு தாண்டி அந்த யானை போகவே இல்லை இதனடா ரொம்ப போச்சு அப்படின்னு சொல்லி அந்த பாகனம் யானையை எவ்வளவு தூரம் வாங்கி கூப்பிடறாரு அந்த யானை வரவே இல்லை அந்த இடத்திலே தான் நிக்குது அப்ப அதுக்கப்புறமா அப்போ இந்த அப்ப அவ தான் யோசிக்கிறான் அப்போ இந்த பலன் சாப்பிடாம இந்த யானை வந்து இந்த தாண்டி வராது போல அப்ப இங்க இருந்த பெண்மணிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அங்க வந்த ஒருத்தர்கிட்ட கேக்குறாங்க ஐயா அங்க இருந்த பெண்மணிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல அவங்க வீடு இந்த தெரு தான் நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்றாரு உடனே அந்த பாகன் வந்து அந்த யானையை கூட்டிட்டு அந்த தெருவுக்குள்ளே வராரு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணியோட வீடு எங்கன்னு விசாரிக்கிறாரு அந்த வீட்டை அந்த வீட்டுக்கு வந்து போறாங்க போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுடைய வாசல்ல வந்து ஒரு ஆம்புலன்ஸ் நிக்குது என்னடா இது வீட்டுடைய வாசல்ல வந்து ஒரு ஆம்புலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவரு ஒரு அதிர்ச்சியாகவே வந்து அந்த யானையை கூட்டிகிட்டே போறாரு அப்போ இவங்க அந்த வீட்டை நெருங்கும் போது அந்த பெண்மணியை வந்து ஸ்ட்ரிச்சர்ல வந்து ஏற்றி அந்த ஆம்புலன்ஸுக்குள்ள வந்து ஏத்துறாங்க இதை பார்த்த யானை வந்து அப்ப சத்தம் போட்டுச்சு சத்தம் போட்டோன்னு பார்த்துட்டு உடனே என்ன பண்ணாங்கன்னா ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு அந்த டிரைவர் வந்து உடனே ஆம்புலன்ஸ் எடுத்து கிளம்பிட்டாரு இந்த யானை வந்து அந்த பெண்மணியை வந்து பார்த்திருச்சு உடனே அந்த யானை என்னாச்சுன்னா அந்த ஆம்புலன்ஸை வந்து பின்தொடர்ந்துட்டே போக ஆரம்பிச்சது அதுக்கப்புறம் சரி என்னடா இது விசித்திரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாகனம் வந்து அந்த யானைக்கு பின்னாடியே போறாரு அந்த ஆம்புலன்ஸும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருச்சு அதுக்கப்புறம் இந்த யானை வந்து அந்த பெண்மணிக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு தெரியல அப்படின்ட்டு அந்த பெண்மணி மேல உள்ள அந்த பாசத்தால அந்த யானையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளேயே போயிடுச்சு அந்த பெண்மணியை பார்க்கணும் அந்த பெண்மணிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி மேல இருந்த அந்த பாசத்தால அந்த யானை வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே போயிருச்சு என்னடா இது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே வந்து ஒரு யானை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அங்கிருந்த நோயாளிகள் எல்லாம் பதறி போய் இன்னும் என்னாச்சு என்னச்சு அப்படின்னு சொல்லி அவள் கத்த உடனே அங்கே டாக்டர் வந்து பார்க்க டாக்டர் வந்து பார்க்கும்போது யானை வந்து ஹாஸ்பிட்டல் வந்தேன் அவரும் வந்து பீதி அடைய ஏன்னா இது பெரிய இப்படி ஒரு யானை உள்ள வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஃபோனில் வந்து இந்த மாதிரி யானை வந்து ஹாஸ்பிட்டல் உள்ள வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவரும் வந்து அதை வந்து ஒரு வீடியோ எடுக்க அந்த யானையுடைய பாகனும் வந்து அந்த யானைக்கு பின்னாடியே வந்து அவர் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டாரு அந்த யானை வந்து உள்ள வந்த பிறகு ஒவ்வொரு ரூமாக வந்து பார்க்குது ஆனால் அந்த ரூம்ல எந்த ரூம்ல வந்து அந்த பெண்மணி இருக்கிறாங்க அப்படிங்கிறது யானைக்கு தெரியல அந்த யானை ஒவ்வொரு ரூமாக வந்து பார்க்கும்போது வந்து அந்த பாகன் வந்து வா வெளிய வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு அந்த யானை வந்து வெளியே போகவே இல்லை ஆனால் வந்து இந்த மாதிரி அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்து இந்த யானை வந்த உடனே அதை பார்த்த அங்கிருந்த நோயாளிகளும் அங்கிருந்த நர்ஸ் டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க அது ரொம்ப ஓவரா வந்து கத்த ஆரம்பிச்ச உடனே அந்த யானை தான் வந்து எல்லாருமேலேயும் வந்து அன்பாவும் பாசமாக சந்தோஷமாகவும் அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் மேலே ரொம்ப அன்பாக இருக்கும் நிறைய பக்தர்கள் வந்து அவங்களுக்கு அந்த இந்த யானை காட்டக்கூடிய அன்பால் அந்த யானைக்கு வந்து பழங்கள்லாம் வாங்கிட்டு வருவாங்க ஸோ அந்த அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து கத்தும்போது அந்த யானைக்கு ஓரளவுக்கு புரியுது அப்போ நம்ம உள்ள வந்ததால தான் நம்மளை பார்த்து வந்து இவங்க பயப்படுறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானைக்கு வந்து புரியுது உடனே அந்த யானை என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் நேரம் வந்து அங்கேயே நின்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த யானை வந்து முன்னாடி போகவே இல்லை அதுக்கப்புறம் வந்து பாகன் வந்து பா பா வெளியே பா வெளிய பா அப்படின்னு கூப்பிட்றாரு ஒரு கட்டத்தில் வந்து அந்த யானையும் வந்து சரி நம்ம நம்மளை பார்த்து எல்லாருமே வந்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே வந்து பின்னாடியே வந்து அப்படியே வெளியே போயிடுச்சு ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே போயிடுச்சு வெளியே போன உடனே தான் அதுக்கப்புறம் எல்லா அங்கே இருந்த நோயாளிகள் டாக்டர் எல்லாருமே வந்து பெருமிச்சு விட்டாங்க அப்பா எப்படியோ ஒரு வழியாக யானை வந்து வெளியே போயிருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லாருமே வெளியே வந்து என்ன ஏது ஏன் இந்த மாதிரி யானை உள்ளே வந்துச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கும்போது தான் இந்த மாதிரி வந்து ஒரு பெண்மணி அந்த யானையை வந்து நாங்கள் வாக்கிங் கூட்டு போகும்போது ஒரு பெண்மணி வந்து பலம் கொடுத்துருக்காங்க அந்த பெண்மணியை வந்து இன்னைக்கு பார்க்கும்போது அந்த பெண்மணி இல்லை அவங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சும் சொல்லி அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க அவங்க வீட்டுக்கு போகும்போது இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் வந்து அந்த பெண்மணி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி வந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துச்சு அந்த யானை அதனால அந்த ஆம்புலன்ஸை பின்தொடர்ந்தே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த பாகன் வந்து சொல்லும்போது கேட்ட மருத்துவர்களே வந்து அதிர்ச்சி ஒரு யானை இந்த அளவுக்கு வந்து பாசம் காட்டமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த மருத்துவமனைக்கு அட்மிட் ஆன அந்த பெண்மணிக்கு மேலே பெண்மணியை வந்து எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து வந்து அவங்கள பார்த்து அவங்க நல்லபடியாக குணமாகி அவங்க வந்து நல்லபடியாக குணமாகி வந்து இந்த யானையை பார்த்து சந்திச்சு அந்த யானைக்கு மீண்டும் வந்து அவங்க பலம் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தற்போது சமூக வலைத்தளங்களில் உலாவிட்டு வருது இந்த வீடியோவை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க யானையுடைய செயலை பத்தியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்க பாக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூடவே அந்த பெல்சிப் மறக்காம கிளிக் பண்ணுங்க இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்க பேஸ்புக்லையும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சீங்கன்னா நீங்க பார்த்துட்டு இருக்கிற பேஜ் வந்து லைக் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க நன்றி வணக்கம்